ஹாய் மக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு முஞ்சிறை மகாதேவர் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு பிரதோஷம். அந்த இதனால சரியான கூட்டம் இருக்குது. உள்ள வீடைக்குள்ளே போவோம், மேலே போவோம், பார்ப்போம் பாருங்க. அடுத்தது என்னன்னு என்ன, இந்த கோவிலில் வந்து பழங்காலத்தை ராஜாக்கா கட்டணப்பட்ட கோவில். இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு கோவில் அமைக்கவே முடியாது. இந்த கோவில் அமைக்கிறது ஃபுல்லாகவே கருங்கல்லான இதில் தான் அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் பழங்காலத்தில் இதுலேயே அமைக்கப்பட்ட இந்த கோவில் ராஜாக்கா காலத்திலேருந்தே கட்டியிருக்காங்க. சிற்ப சிலைகள் ஓரனும் சிற்பியால் சிக்கப்பட்ட ஓரனும் எழுத்தா அமைக்கப்பட்டிருக்கும். ஓ இந்த கோவிலுக்கு உள்ளாடி நீங்கள் பாருங்கள், எல்லாமே பழங்காலத்து இதில் தான் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து நல்ல விசேஷ அபிஷேக இதெல்லாம் இருக்காது. அது மட்டும் இல்லை, பூஜைகள் எல்லாமே வந்து அந்த டைமுக்கு தான் நடக்கும். பதினொன்று மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு தான் நான் போயிருக்கேன். அந்த பூஜை வந்து நல்ல விசேஷமான பூஜை. அப்படின்னு என்ன, அந்த அபிஷேக இதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. இது வந்து பூஜை அதுக்கு அதுக்கு அடுத்த உள்ள பூஜைக்கு தான் வந்திருக்கேன். இது முருகன் கோவில். அந்த முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிறதான் கொடிகம்பம். அந்த கொடிகம்பம் பல நூற்றாண்டுக்கு முன்னாடியே அமைக்கப்பட்ட அந்த கொடிகம்பத்தில் பல தாவன
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த கொடிகம்பத்தை பார்த்தீங்கல்ல. அடுத்து அந்த கோவிலுக்கு உள்ளாடி பாருங்க என்ன கூட்டம்னு. தீவாரணம் மட்டும்தான் வெளியில வந்து அந்த அளவுக்கு கூட்டம். ஏன்னா என்ன, இன்னைக்கு விசேஷ நாள். அங்கே உள்ள இது வந்து முருகன் கோயிலை பக்கத்தில் இருக்க அந்த எல்லாமே பழங்க அந்த கோவிலை வந்து பாருங்க, பழங்காலத்து கோவிலை மாதிரி தான் இருக்கு. இந்த ஆரம் வந்து எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னா, ஏன்னா வீட்டில் ஒன்று கெட்டவும் ஏன்னா பைக்கில் ஒன்று கெட்டவும் தான் வாங்கினேன். இது கெட்ட சக்திகள் எல்லாம் உள்ளே வராதுன்னு சொல்லி நிறைய முன்னோர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தால் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து அந்த கோவிலில் பின்னாடி இருக்குது இந்த குளம். இந்த குளம் வந்து தீர்த்த குளம். இதுதான் அபிஷேகத்துக்கும் நமக்கு தீர்த்தம் தரதும் இந்த தண்ணி தான். இது ரொம்ப சுத்தமான தண்ணி. அது மட்டும் இல்லை, இந்த தண்ணிக்குள்ளே யாரும் இறங்கவோ ஒன்றுக்குமே போகாது. அது வந்து அந்த கோவிலில் உள்ள குருக்கள் மட்டும்தான் அதில் அதை பயன்படுத்துவாங்க, வேறு யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஐயப்பன் கோவில். இந்த ஐயப்பன் கோவில் என்ன எப்படின்னு சொன்னால், பழங்காலத்திலே இந்த கோவிலும் இருக்குது. இதுவும் கருங்கல்லான கட்டப்பட்ட இந்த கோவில் தான். இந்த கோவில் வந்து என்னன்னா, அந்த சிவன் கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்குது இந்த கோவில். இந்த கோவில் வந்து ஐயப்பர் வந்து எப்போ நம்ம சபரிமலை சீசனுக்கு இங்கேருந்து தான் மாலை போட்டு இதுலேருந்து நிறைய பேர் சபரிமலை கட்டி போவாங்க. அப்படி ஒரு விசேஷமான கோவில். இந்த கோவிலில் தேங்காய் அடிப்போக்குன்னு தனியாட்ட ஒரு இடம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் தான் பகவதி அம்மன் கோவில் இருக்குது. அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது லொக்கேஷன் வேறு லெவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு நாள் வந்து அந்த பேக்கில் போய் நின்று பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வந்து நாகராஜா கோவில். அதில் ஒரு நாகராஜா கோவில் இருக்குது. அந்த நாகர் வந்து நம்ம என்றைக்கும் அதில் போனால் பால் அபிஷேகமும், அடுத்தது வந்து மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு அந்த பூஜை நடத்துவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கலாம். அந்த அதுவும் அந்த டைமுக்கு தான் அவங்க அந்த பூஜை பண்ணுவாங்க. அந்த டைமுக்கு தான் பார்க்க முடியும். காலையில் சாலை சாயங்காலம் அந்த வேலை அல்ல விசேஷ நாளுக்கு ரெண்டு மூணு தடவை நாலஞ்சு தடவை பண்ணுவாங்க. அந்த டைம் உங்களுக்கு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அங்கே பாட்டு இந்த பஜனை இதெல்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இதில் கலந்து கொள்வாங்க. ஒவ்வொரு மக்கள் நிறைய பேர் நிறைய பாட்டு பாடுவாங்க. நிறைய பேர் ஆசிரியர் நிறைய பேர் கலந்து கொள்வாங்க. இதில் வந்து கலந்து கொள்ளாந்து அதில் வந்து அந்த விழாவில் வந்து எல்லாரும் பாட்டு பாடி அது பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த சவுண்டு என்னால் எடுக்க முடியலை. அது எனக்கு வந்து சார்ஜ் என்ன போயிடுச்சு, அதனால அது கிளியராக பதிஞ்சிட்டு இல்லை. அதனால தான் நான் பேசி பிறகு போட்டேன். அது இனி அடுத்த வருஷம் அடுத்த அடுத்த வருஷம்னு அடுத்த இது நீ இதே மாதிரி ஒன்று நடக்கும். அதில் வந்து உங்களுக்கு கிளியராட்டு அந்த பாட்டெல்லாம் எடுத்து நான் போடுவேன் பாருங்கள். அங்கே அவங்க பூஜை எல்லாம் பண்ணி அதை ஃபஸ்ட்டு அவங்க பாடினது அதை வந்து முடிச்சிட்டாங்க. அடுத்த செகண்ட் ட்ரிப்பு அடுத்தது நடக்க போகுது. அதில் வந்து அவங்க என்னென்னா செகண்ட் ட்ரிப்பு வேறு ஆள் பாடுவாங்க. அது இப்போ பாடுவாங்க பாருங்கள். அது வந்து ரெக்கார்ட் ஆகல அதுவும். ஆனால் வந்து என்னென்னா அவங்களும் அந்த பாட்டு தான் பாடினாங்க. நல்ல நல்ல பாட்டுகள் பாடினாங்க. சூப்பராக இருந்து நம்ம கேட்க கேட்டு அதில் வந்து மூழ்கி போவோம். அப்படி சிவனுக்கு பாட்டு பாடினாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருந்து. அது மட்டும் இல்லை, இதில் இந்த கோவிலில் வந்து பாட்டு பாடியது இனி வந்து நைட்டும் ஒரு ட்ரிப்பு பாடுவாங்க. அது வந்து வேறு இதாக இருக்குமா தான் இருக்கும். நான் நைட்டு இதுவரை போனதில்லை. ஆனால் வந்து நான் காலையில் போயிருக்கேன். காலையில் ஒரு ட்ரிப்பு பாடுவாங்க, நைட்டு உச்சைக்கு ஒரு பத்து மணிக்கு அப்புறம் ஒரு ட்ரிப்பு பாடுவாங்க. அப்படி ட்ரிப்பு மாறி மாறி பாடிட்டு தான் இருப்பாங்க. பூஜைகள் காட்டி அதை முடிப்பாங்க. அப்படியே தான் நான் இதான் அதில் பார்க்கும்போது அப்படி தான் இருந்து இனி வந்து இந்த இந்த பாட்டு பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பா அந்த சிவனுக்கு இதெல்லாம் அதில் அந்த கோவிலை சுற்றுவாங்க. நிறைய லேடிஸ் எல்லாம் நிறைய பேர் போயிருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து அந்த கோவிலை ஒரு விளக்கு வச்சு உங்கள் கோயிலெல்லாம் நீ சுற்றியது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இதையும் சுற்றுவாங்க. இந்த கோவிலுக்கு கொடிகம்பத்தை பாருங்கள். இது சிவன் கோவிலில் இருக்க கொடிகம்பம். எல்லாமே சூப்பராக த்ரீ டி லெவலில் அப்படியே அமைச்சிருக்கும். பழங்காலத்து கோவில் இப்போலும் அந்த பொக்கிஷம் அப்படியே இருக்குதுன்னா ரொம்ப நம்ம புகழ்பெற்ற நம்ம செல்ல தான் செய்யணும். அப்படி தான் சொன்னோம் நம்ம. ஏன்னா ராஜாக்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் இப்போலும் அந்த பழமை அந்த புகழ் இப்போலும் பெருமையாக இருக்குது. இதில் சிவாலயம் ஓடிய ஃபஸ்ட்டு கோயிலானனால நமக்கு நிறைய கோயில், இந்த பன்னெண்டு கோயில் உண்டு. அதில் இந்த கோவில் முதல் கோவில். அதனால தான் இந்த கோவிலுக்கு விசேஷம். அதனால இந்த இதே மாதிரி இந்த பழங்காலத்து கோவில் இன்னும் பன்னெண்டு கோயிலில் உண்டு. அதுவும் நம்ம ராஜாக்கள் காலத்துலேருந்தே கட்டப்பட்ட கோயில் தான். ஏன்னா இப்போ இந்த மாதிரி உள்ள கோவில் அமைக்கிறதுக்கு ரொம்ப கடினம்தான். ஆனால் இது அந்த காலத்தில் கட்டப்பட்டதுனால இப்போவும் அது பார்க்க ரொம்ப க இதாக இருக்குது, துல்லியமாக இருக்குது வர இது கோவிலும். நம்ம சிவன் கோவிலை உங்களுக்கு தெரியும், சிவாலயம் ஓடியதில் முதல் கோவில். அது மட்டும் இல்லை, ஒரு சிறப்பான அன்னதானம் இருக்குது. அந்த அன்னதானம் தான் நான் நடந்துட்டு இருக்குது. அந்த அன்னதானம் வந்து ரொம்ப இது என் என்ன இது நிகழ்ச்சி நடந்தாலும் அங்கே ஒரு அன்னதானம் இருக்கும். அந்த அன்னதானத்துக்கு நிறைய மக்கள் கலந்து கொள்வாங்க. நூற்றுக்கணக்கான ஆட்கள் இந்த இதில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. பாயசம் எல்லாம் அண்டா கணக்கில் காய்ச்சி வச்சு நான் கொடுத்துட்ருக்கேன்.
சாப்பாடும் அப்படிதான் சூப்பராக இருந்து. ஏன்னா எல்லாருமே சாப்பிட்டு வயர் முங்க சாப்பிட்டாலும் அதுக்கப்புறம் கொடுத்துட்டே இருந்தாங்க. எவ்வளோ வேணுங்களும் வாண்டி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம சி திருமலப்பன் வந்து எவ்வளோ வேணுங்களும் நமக்கு கொடுப்பாரு, அந்த அளவுக்கு நிறைய கொடுப்பாரு. இந்த வீடியோவை விரும்பி பாருங்கள், லைக் கொடுங்க. இது வந்து மாபெரும் ஒரு.